தமிழகத்தில் கொங்கு நாட்டை இருபத்தி நாலு நாடாக பிரித்துள்ளனர். அதில் பதினாலாவது நாடான அரைய நாட்டை ஆட்சி செய்தவர் அல்லாள இளையநாயகர். இவர் தற்போதைய கொடுமுடி பகுதியை தலைநகராக கொண்டவர். பிறகு வடகரையாத்தூரில் அரண்மனையும் தற்போது பரமத்தி என்று சொல்லப்படும் பரியமர்த்தியில் திருமணி முத்தாற்றின் மேற்கு கரையில் ஆயிரம் அடி நீளமும் ஆயிரம் அடி அகலமும் கொண்ட மண் கோட்டையினை அமைத்து அங்கு போர் வீரர்கள் தங்கும் இடமும் போர் தளவாடங்களும் அமைத்து இரண்டாயிரத்தி ஐநூறு குதிரைகளை வளர்த்த மாவீரனாவார். இவர் தற்போதைய ஜேடர்பாளையத்தில் காவிரி ஆற்றிற்கு நடுவில் தடுப்பணையை கட்டி மக்களின் வாழ்க்கையை உயர்த்திய பெருமை அவரையே சாரும். திருச்செங்கோட்டு மலைப்பாதையில் அறுபது சக்திப்படிகளை மலையை புடைத்து செதுக்கியவர். கபிலர் மலை பாலசுப்பிரமணியர் ஆலயத்தை புனரமைத்த பெருமை இவரையே சேரும். கஜினி முகமதின் படைத்தளபதியான மாலிகாஃபூர் கடைசியாக சூறையாடிய சாம்ராஜ்யம் இதுவே.
அரைய நாட்டின் இன்றைய பரமத்தி அருகே உள்ள மாரவபாளையத்தில் ஏரி ஒன்றினை அமைப்பதற்கும் அந்த ஏரியிலிருந்து தோண்டப்படும் மண்ணை கொண்டு அதன் அருகில் ஒரு மணல் கோட்டையை கட்டுவதற்கும் இளையநாயக்கர் திட்டம் ஒன்றினை தீட்டினார். அந்த கோட்டையை சுற்றிலும் அகழியை அமைக்கவும் தீர்மானித்து பணியினை செவ்வனே செய்து முடித்தார். இவ்வாறு அமைக்கப்பட்ட இடும்பன் ஏரியினால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தது. இப்பகுதி மக்களின் வாழ்க்கையும் வாழ்க்கை தரமும் உயர்த்தப்பட்டது.
அரைய நாட்டின் தலைநகரமான பரமத்தியில் காணப்படும் இக்கோட்டையின் வடபுறம் திருமணிமுத்தாறும் கிழக்கே இடும்பன் குளமும் அமையப்பெற்றுள்ளன. இக்கோட்டையைச் சுற்றிலும் ஆழமான அகழி இருந்ததற்கான அடையாளம் காணப்படுகிறது. இக்கோட்டையின் நீளம் ஆயிரம் அடி. இதன் அகலமும் ஆயிரம் அடி. எனவே இக்கோட்டை ஒரு சதுர வடிவில் அமையப்பெற்றுள்ளது. இக்கோட்டையின் நுழைவு வாயிலில் கல் தூண்கள் சிதறிய நிலையில் காணப்படுகின்றன. கோட்டையின் உட்பகுதியில் கோட்டையண்ணன் கோவில் அமையப்பெற்றுள்ளது.
இந்த நம்ம கோயிலை சுற்றி இருக்கிற இந்த மண்கோட்டை அப்படிங்கிறது என்னென்னா, சங்க காலத்தில் மன்னர்களால், அதாவது அல்லாள இளையநாயகர் அப்படின்ற மன்னர்களால் சுமார் நான்காம் நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்ட மண்கோட்டையாகும். இந்த கோட்டையின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பதினெட்டு சிறப்பு வாய்ந்த கோட்டைகள் இது ஒரு கோட்டை. கோட்டையை சுற்றி நான்கு புறமும் பீரங்கிகளால் அலங்கரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கோட்டையின் வெளிப்புறம் அகழி மற்றும் அதில் திருமணி முத்தாரோட நீரை விட்டு முதலைகளை விட்டு முதலைகளை வளர்த்தி அந்த காலத்தில் இருந்த மன்னர் வந்து இந்த கோட்டையை பாது பாதுகாத்திருக்கிறாரு. அல்லாள இளையநாயகரோட மன்னர் இந்த அரை அரை நாட்டு அப்படிங்கிற நாட்டை வந்து அல்லாள இளையநாயகர் வந்து ஆட்சி புரிந்த காலத்தில் இந்த மண் கோட்டைக்குள்ளே தான் அவரோட போர் தளவாடங்கள், அவரோட போர் வீரர்கள் எல்லாத்தையும் பாதுகாத்து வைக்கிறதுக்காக அந்த மண்கோட்டை கட்டினது. அவர் காலத்துக்கு அப்புறம் அவரோட வாரிசுகளான பட்டக்காரர் வம்சாவளி வரும்போது அவங்க தான் இந்த இடத்தெல்லாம் பராமரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வம்சாவளியில் வாழ்ந்த ஒருத்தர் தான் இந்த கோட்டையண்ணன் அப்படின்ற தின்னப்பன் அப்படின்ற கோட்டையண்ணன். இவர் வந்து சிறு வயதிலேயே மலையாள தேசத்தில் போயிட்டு மாந்திரிகம்லாம் கற்று கற்றுக்கிட்டு வந்து மிகப்பெரிய சித்தராக வந்திருக்கிறாரு. அவர் அவர் வாழ்ந்த காலம் வந்து நானூறாம் நானூறு நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு அந்த அந்த கிபி நானூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டு தான் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அப்புறம் அவரோட நினைவாக கட்டினது தான் இந்த கோயில். இந்த கோயில் கட்டுவதற்கு முன்பே மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் தான் அழகுநாச்சியம்மன் அப்படின்ற ஒரு சுயம்பா இருக்கிற ஒரு அழகுநா பெண் தெய்வம். இவங்க வந்து கோட்டைக்கு வெளிப்பக்கத்தில் இங்கே இருக்கிற இடும்பன் குளத்துக்கு நடுவில் அவங்க அந்த கோயிலை கட்டிக்கிறாங்க. இந்த இடும்பன் குளம் அப்படிங்கிறது வந்து நானூற்றி ஐம்பது ஏக்கரா மிகப்பெரிய பரப்பளவு உள்ள ஒரு குளம். இந்த குளம் வந்து திருமணி முத்தாரோட ஆத்தின் குறுக்கால கட்டியிருக்கிறாங்க. இந்த குளத்தை வெட்டும் போது தான் அதிலிருந்து வந்த மண் மண்கள் கொண்டு தான் இந்த சுற்றி இருக்கிற கோட்டைகள் அமைத்து இங்கே இருக்கிற போர்த்தளவாடங்கள் இந்த நாட்டை ஆட்சி புரிந்த மாமன்னர் அல்லாள இளையநாயகர் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து இந்த நாட்டை நாட்டை காப்பாற்றி சுற்றி இருக்க ம மக்களுக்கெல்லாம் நன்மை செய்திருக்கிறாரு, பல நன்மைகள் செய்திருக்கிறாரு. இந்த கோயில் மாசி மாதம் இரண்டாம் தேதி என்று இந்த கோட்டையனுக்கு பிறந்த நாள் விழாவாக மிகச்சிறப்பான விழா கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி என்று இந்த கோட்டையனுக்கு திருவிழா எடுக்கிறாங்க. திருவிழா வந்து அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றில் போய் தீர்த்தம் கொண்டு வந்து அந்த தீர்த்தங்கள் முத்திரிச்சு இங்கே சுவாமிக்கு அபிஷேகம் நடக்குது. அந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு வந்து எட்டு ஒன்பது மணிக்கு மேலே சிறப்பு பூஜைகள் நடக்குது அழகுநாச்சியம்மன் மற்றும் இங்கே இருக்கிற கோட்டையண்ணன் சுவாமிக்கு. இந்த ஆலயத்தில் என்னென்ன தெய்வங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோட்டையண்ணன் தான் மூலவராக இருக்கிறாரு. மூலவர் அவர் தான். அவர் பக்கத்தில் வந்து விநாயகர் இருக்காங்க, கன்னிமார் சுவாமி இருக்கிறாங்க. அது கருவறைக்குள்ளாரியே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அது இல்லாமல் கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா கருப்பன் சுவாமின்னு ஒரு காவல் தெய்வம் இருக்குது இந்த கோட்டையண்ணனுக்கு. அது மட்டும் இல்லாமல் கோட்டைக்குள்ளே நுழையிற இடத்துலையே உங்களுக்கு ஒரு பத்தடி உயரத்தில் ஒரு ஆஞ்சநேயர் சிலை படுத்த வாக்கில் இருக்காங்க. புடைப்பு சிற்பத்தில் மிகப்பெரிய பாறையில் செதுக்கின வாக்கில் ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்காங்க. இந்த அனைத்து தெய்வங்களுக்கும் அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு மிகப்பெரிய அபிஷேகம் நடந்து அதுக்கப்புறம் இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த கோட்டையினோட மு உற்சவரை வந்து இந்த பரமத்தி நகரத்துக்குள்ள ஃபுல்லாக மிட் நைட்டில் நகரவனம் எடுத்துகிட்டு வர்றாங்க. இந்த நகரவனம் எடுத்துகிட்டு வர்றதான் மிகப்பெரிய திருவிழாவை இந்த கோயில்காரங்க செலிப்ரேட் பண்ணிட்டு வர்றாங்க.
கல் கோட்டை பத்து மணி மாளிகையும் பூசைக்கு நேரமாச்சு. பன்னெண்டு மணியாச்சு. பூசைக்கு நேரமாச்சு.
நகரவனம் எடுத்து வந்து முடிச்சதுக்கப்புறம் அதிகாலை நாலு மணிக்கு இந்த கோட்டையண்ணன் அழகுநாச்சியம்மன், கன்னிமார், விநாயகர் மற்றும் கருப்பண்ண சுவாமி, ஆஞ்சநேயர் அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு தீபாராதனை மற்றும் அபிஷேகம் பிரசாதமாக கொடுக்குறாங்க. வருஷத்துல ஒரு நாள் இந்த நிகழ்வு நடக்குது. அந்த பிரசாதமாக அவங்க கொடுக்கறது கிழங்குகள், பயிர் வகைகள் தான் கொடுக்குறாங்க. மற்ற நாள் எப்பவும் போல் இந்த கோயிலில் வந்து கிடாய் விட்டு காது குத்தி இந்த மாதிரி நேர்த்தி கடன்கள் இங்கே இருக்கிற பக்தர்கள், அந்த கோயில் வழிபாட்டுக்காரங்க, குலதெய்வத்துக்காரங்க இவங்க எல்லாருமே வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த கோயிலில் இருக்கிற பண்டிகை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து ஒரு பண்டிகைக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாள், பண்டிகைக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் எந்த ஒரு கெடா வெட்டோ கோழி அறுத்தல் அந்த மாதிரி எந்த ஒரு இதுக்கும் அவங்க அலோவ் பண்ணுறதில்ல. வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் அந்த பண்டிகை மிகச்சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட மலேசியா, சிங்கப்பூர், அது இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்காரங்க அவங்களோட குலதெய்வமாக வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. அது இல்லாமல் பதினாலு சமுதாய மக்கள் இதுக்கு வந்து வழிபாட்டு மக்களாக வராங்க. சுமார் கோயில் அலுவலர்கள் கணிப்புப்படி ஒரு இருபத்தி ஐயாயிரம் குடும்பங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதா அவங்க ஒரு தகவல் சொல்கிறாங்க. மேற்படி இந்த கோயிலோட சிறப்பு இதுதான். அது இல்லாமல் இந்த கோயிலுக்கு நிர்வாகிக்கு தனியாக அந்த கோயிலோட சார்பில் அறக்கட்டளைகள் இருக்குது, நிர்வாகிகள் இருக்காங்க. இவங்க இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் வர்ற ஒரு கோயில்.
ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மாசி திங்கள் இரண்டாம் தேதி திண்ணப்பன் பிறந்தார். இவர் அல்லாள இளைய நாயகரின் அண்ணன். இவர் சிறுவயதிலேயே ஆன்மீகத்தின் பால் ஆர்வம் கொண்டு மாந்திரீகம் கற்றுக்கொள்ள மலையாள தேசம் சென்றவர். பிறகு தனது வாலிப வயதில் தனது சொந்த சாம்ராஜ்யமான அரைய நாட்டிற்கு வருகிறார். அவரது தோற்றம் ஒரு அரச வாரிசு போல் இல்லாமல் சித்தரை போல சடாமுடியும் மீசை தாடியும் உடல் முழுக்க விபூதியும் காவி உடையணிந்த நிலையில் பரமத்தியை வந்தடைந்தார். அப்போது இரையடைந்தவுடன் அசரீரி ஒலித்தது. இனி நானே இக்கோட்டைக்கு காவலாக இருக்கிறேன், எனவே நீங்கள் இருக்கூர் அரண்மனைக்கு சென்று வாழுங்கள் என்று. பிறகு அவரது குருதியையும் அவரது சாம்பலையும் கொண்டு உருவாக்கப்பட்ட லிங்கமே இன்றளவும் பதினாலு சமுதாய மக்களால் வழிபடப்பட்டு வருகின்றது.
அருள்மிகு கோட்டையண்ணன் இரும்பு சங்கிலியால் பூட்டப்பட்ட மரப்பலகை ஊஞ்சல் மீது அவருடைய குருதியும் சாம்பலும் கலந்த உருண்டையை லிங்கமாக வைத்து வழிபட்டு வந்தனர். தற்போது அந்த லிங்கத்தின் மீது விபூதியால் தாடி மீசையுடன் கூடிய சுதைமுகத்தை அமைத்து வழிபட்டு வருகின்றன. இவ்வாலயத்தில் கோட்டையண்ண சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது கிடையாது. பன்னீரை சுவாமி மீது தெளித்து மட்டும்தான் விடுகின்றன. இன்றும் கோட்டையண்ணன் கண்கண்ட தெய்வமாக மக்களுக்கு காட்சி தருகிறார்.